பொதுமக்களின் பாதுகாப்பிற்காக முப்படைகளை அழைக்க ஜனாதிபதி உத்தரவு. இந்தியாவில் தங்கியுள்ள இலங்கை அகதிகளுக்கு மகிழ்ச்சி தகவல், தடையை நீக்கிய அரசாங்கம். யாழ்ப்பாணத்தில் கடை உரிமையாளர் மீது வாள்வெட்டு. இலங்கையில் கோவிட்டினால் ஒன்றரை மாத குழந்தை உயிரிழப்பு. பல்கலைக்கு முன்னால் போதைப்பொருள் விற்பனை செய்து சிக்கிய இளைஞன். ஆனையிறவு உப்பின் பெயரை மாற்ற ஒப்புக்கொண்ட அரசாங்கம் சபையில் அறிவிப்பு. பாலர் பாடசாலை மாணவர்கள் மீது பாய்ந்த கார், ஆறு பேர் படுகாயம். பொதுமக்களின் பாதுகாப்பிற்காக நாடு முழுவதும் முப்படைகளை அழைக்க ஜனாதிபதி சிறப்பு உத்தரவு பிறப்பித்துள்ளார். பொது பாதுகாப்பு கட்டளை சட்டத்தின் நாற்பதாவது அத்தியாயத்தின் பிரிவு பன்னிரண்டின் கீழ் வழங்கப்பட்ட அதிகாரங்களின்படி அவர் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார் என்று சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன தெரிவித்துள்ளார். இதேவேளை அரசியலமைப்பின் நூற்றி இருபத்தி ஓராம் உறுப்பினரின் பிரகாரம் மின்சார கட்டண திருத்த சட்டம் மூலம் தொடர்பாக உயர் நீதிமன்றத்திற்கு சமர்ப்பிக்கப்பட்ட மனு ஒன்றின் பிரதி தனக்கு கிடைத்துள்ளதாக சபாநாயகர் அறிவித்துள்ளார். இந்தியாவில் அகதிகளாக தங்கியுள்ள இலங்கையர்கள் மீண்டும் இலங்கைக்கு வருவதற்கு உள்ள தடைகளை நீக்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. இது தொடர்பில் பொது பாதுகாப்பு அமைச்சர் அனந்த விஜயபாலா தெரிவிக்கையில், இதற்காக குடிவரவு மற்றும் குடியகல்வு சட்டங்களை திருத்துவதற்கு தற்போது நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றன. யுத்த காலத்தில் வடக்கில் வாழ்ந்த மக்களின் ஒரு தொகுதியினர் பாதுகாப்பு தேடி இந்தியாவின் தமிழ்நாட்டிற்கு தப்பிச் சென்றிருந்தனர். அவர்கள் தற்போது இந்திய முகாம்களில் அகதிகளாக வாழ்கின்றனர். அவர்கள் மீண்டும் இலங்கைக்கு வருவதற்கு குடிவரவு மற்றும் குடியகல்வு சட்டங்கள் தடையாக இருப்பதால் அந்த சட்டங்களை திருத்துவதற்கு கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக ஆனந்த விஜயபாலா கூறியுள்ளார். இதற்காக விரைவில் அமைச்சரவை பத்திரம் ஒன்றை சமர்ப்பித்து அனுமதி பெறப்பட உள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் இந்தியாவிலிருந்து கடல் மார்க்கமாக இலங்கைக்கு வந்த மூன்று வயது குழந்தையுட்பட மூவர் தலைமன்னார் பகுதியில் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்கள் இந்தியாவின் ராமேஸ்வரத்தில் இருந்து கடல் மார்க்கமாக இலங்கைக்கு வந்ததாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் இருபத்தி நான்கு இளம் தம்பதியினர் என்றும் மூன்றரை வயது குழந்தை எனவும் போலீசார் கூறுகின்றனர். மேலும் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதத்தில் படகு மூலம் இந்தியாவிற்கு தப்பிச் சென்றதாக போலீஸ் விசாரணையில் இருந்து தெரிய வந்துள்ளது.
யாழ்ப்பாணத்தில் கடை உரிமையாளர் மீது வன்முறை கும்பலொன்று வாள்வெட்டு தாக்குதலை மேற்கொண்டதில் உரிமையாளர் படுகாயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அரியாலை பகுதியில் கடையொன்றினை நடாத்தி வரும் நபர் மீது மோட்டார் சைக்கிளில் வந்த மூவர் அடங்கிய வன்முறை கும்பல் அவர் மீது வாள்வெட்டு தாக்குதலை மேற்கொண்ட பின்னர் அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளது. தாக்குதலில் படுகாயமடைந்தவரை அப்பகுதியைச் சேர்ந்தவர்கள் மீட்டு சிகிச்சைக்காக யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பில் யாழ்ப்பாண போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். காலி தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த ஒன்றரை மாத குழந்தை கோவிட்டினால் பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் உயிரிழந்துள்ளதாக மருத்துவமனை இயக்குநர் தெரிவித்துள்ளார். மே பதினேழாம் தேதி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட குழந்தையின் உடல்நிலை மோசமடைந்ததை தொடர்ந்து நிமோனியா பாதிப்புக்குள்ளாகி இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் உடனடியாக குழந்தையை தீவிர சிகிச்சை பிரிவிற்கு மாற்றியதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மாலபேயில் உள்ள தனியார் பல்கலைக்கழகம் ஒன்றின் முன் போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்ட ஒருவர் போதைப்பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளதாக வலான ஊழல் தடுப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. சந்தேக நபரிடமிருந்து நானூற்றி எண்பது மில்லிகிராம் ஹொகைன், எண்ணூற்றி ஐம்பது மில்லிகிராம் ஐஸ் மற்றும் ஐம்பது கிராம் ஹஷ் போதைப்பொருள் மீட்கப்பட்டுள்ளது. இச்சம்பவத்தில் கைது செய்யப்பட்ட நபர் கடுவல ஹேவாகம பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஆறு வயதுடையவர் என தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணம் ஆனையிறவில் உற்பத்தி செய்யப்படும் உப்பு ஆனையிறவு உப்பு என மறுபெயரிடப்பட்டு உள்ளூர் சந்தையில் வழங்கப்படும் என கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சி மேம்பாட்டு அமைச்சர் சுனில் ஹந்துஹெந்தி தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஒப்புதலுடன் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது என்று அவர் கூறியுள்ளார். கடந்த நாடாளுமன்ற அமர்வின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் கேட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போது அமைச்சர் இந்த பதிலை வழங்கியுள்ளார். முன்னதாக ஆனையிறவில் உற்பத்தி செய்யப்படும் உப்பு ரஜலுனு என அழைக்கப்பட்டது. இந்த நாட்டில் தமிழ் மக்களிடையே பிரிவினையை ஏற்படுத்தும் நோக்குடன் இந்த பெயர் பயன்படுத்தப்பட்டதாக அர்ச்சுனா நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பியிருந்தார். சில பிரச்சினைகள் காரணமாக நாட்டின் தமிழ் மக்களிடையே பிரிவினைவாதத்தை உருவாக்க தற்போதைய அரசாங்கம் செயற்பட்டு வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தெகியத்த கண்டிய மகியங்கனை பிரதான வீதியில் இன்று காலை பயணித்த காரொன்று ஹோபரியாவ ஸ்ரீ குணரதனா ராமைய விகாரைக்கு முன்பாக உள்ள நடைபாதை மீது பாய்ந்ததில் நடைபாதையில் பயணித்துக் கொண்டிருந்த நான்கு சிறுவர்கள் உட்பட ஆறு பேர் காயமடைந்துள்ளனர். மகியங்கனையில் இருந்து தெஹியத்த கண்டி நோக்கி சென்ற காரொன்றே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. பாடற் பாடசாலை சென்று கொண்டிருந்த நான்கு சிறுவர்கள், ஒரு மாற்றுத்திறனாளி ஒருவர் மற்றும் பெண்ணொருவர் விபத்தில் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாக கிராந்துரு கோட்டை போலீசார் தெரிவித்துள்ளனர். கார் ஓட்டுநருக்கு ஏற்பட்ட தூக்க கலக்கம் விபத்துக்கான காரணம் என போலீசார் விசாரணையில் இருந்து தெரிய வந்துள்ளது.
பொது நிதியை பாதுகாக்க ஒரு சட்டப்பூர்வமான மற்றும் பொறுப்புணர்வுள்ள அமைப்பு நிறுவப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தேசிய வரி வாரத்தின் தொடக்க நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு மோசடியால் கட்டமைக்கப்பட்ட கருப்பு பொருளாதாரத்தை அகற்றுவதாகவும் அவர் உறுதியளித்துள்ளார். பொதுமக்களின் ஒவ்வொரு ரூபாவும் பாதுகாக்கப்படுவதை உறுதி செய்வதற்காக தனது சொந்த செலவுகள் முடிந்தவரை குறைத்துள்ளதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை வரிப்பணம் முழுமையாக பாதுகாக்கப்படும் மற்றும் யாராவது அதனை தவறாக பயன்படுத்தினால் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என வலியுறுத்திய ஜனாதிபதி அனைத்து குடிமக்களும் வரி செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதாகவும் ஒவ்வொரு ரூபாயையும் பாதுகாப்பதாகவும் குறிப்பிட்டார். அத்துடன் அரசு நிறுவனங்களுக்குள் ஆழமாக வேரூன்றி ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட்ட நிதி துஷ்பிரயோக வலையமைப்பை அகற்ற வேண்டும் என்று கூறிய ஜனாதிபதி இந்த கட்டமைப்பை உடைக்க தவறினால் நாடு ஒரு அங்குலம் கூட முன்னேறாது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கையில் பாதாள குழுக்களுக்கு ஒரு வருட காலத்துக்குள் முடிவு கட்ட தனக்கு பொது பாதுகாப்பு அமைச்சு பதவி வழங்க வேண்டும் என பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போது எழுப்பப்பட்ட கேள்வியொன்றுக்கு பதிலளிக்கையிலேயே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, பீல்ட் மார்ஷல் பதவி என்பது அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சு நிகரானது. எனவே அமைச்சுகளின் செயலாளர் பதவி எனக்கு பொருந்தாது. வழங்குவதாக இருந்தால் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சே வழங்கப்பட வேண்டும். அவ்வாறு வழங்கப்படும் பட்சத்தில் ஒரு வருட கால பகுதிக்குள் பாதாள குழுக்களை கட்டுப்படுத்தலாம். இதன் அர்த்தம் அவர்களை கொலை செய்வது என்பது அல்ல, அவர்களுக்கு புனர்வாழ்வு அளித்து உரிய நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும். பாதாள குழுக்களுடன் தொடர்பு பட்டதே போதைப்பொருள் விவகாரம். எனவே அதற்கும் ஒன்றரை வருட கால பகுதிக்குள் முடிவு கட்டலாம். நாட்டுக்காக பொறுப்பொன்றை வகிக்க வேண்டிய கட்டாய தேவை எழும் பட்சத்தில் அதனை ஏற்பதற்கு நான் பின்னிற்க மாட்டேன் என்றும் கூறியுள்ளார்.